மக்களே மக்களே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கைகள் தட்டுவோம், கொண்டாடுவோம். வேற மாதிரி தரமான சிறப்பான சம்பவம். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற நிகழ்ச்சி நிரல் வந்து வெள்ளிக்கிழமையே 90% 80% வந்து வெளியில வந்துடும். காலங்காலமா பிக் பாஸ்ல நடக்கிறது இதுதான். நம்மளும் காலங்காலமா அந்த விடயங்களை சொல்லி கொண்டிருக்கின்றோம். சோ மக்கள் செல்வனின் சம்பவம். நான் வந்து சேது அண்ணா அவர்கள், நான் மட்டுமில்ல பல பேர் வந்து பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு கமல்ஹாசன் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு துரோகம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த சீசன் 8 ஒரு கொஸ்டின் மார்க்கா இருந்துச்சு. மக்கள் எப்படி பார்ப்பார்கள் அப்படி என்பது எனக்கும் அந்த கேள்வி வந்து இருந்துச்சு. எப்ப சேதுபதி அண்ணா அவர்கள் காலடி எடுத்து வைத்தார்களோ, இந்த பிக் பாஸ் தமிழை கையில் எடுத்தாரோ, அப்பவே வந்து நம்ம முடிவு பண்ணிட்டோம், இனிமேல் கண்டிப்பா சேது அண்ணாக்காக பார்ப்போம், நம்பி பார்ப்போம். ஏன்னா மக்கள் செல்வனின் தீர்ப்பு கரெக்டா இருக்கும், மக்களின் தீர்ப்பு அவர் வந்து சொல்வார் அப்படின்னு அப்ப நம்பினோம். அதை வந்து அவர் வந்து காப்பாத்தி கொண்டிருக்காரு, இனிமேலும் காப்பாத்துவாரு. சொல்ல போனா சேது அண்ணாவா அவர்களை போல தரமான ஹோஸ்ட் வந்து இந்த சவுத் பிக் பாஸ்லயே இல்லை, சரிங்களா? சரி, அப்படி இருக்கக்குள்ள என்ன சம்பவங்கள் அப்படின்னா, ராயனின் கதை முடிந்தது. பித்தலாட்டமா பண்ற, அதுவும் மக்கள் செல்வன் நடத்துற ஷோல நீ வந்து பித்தலாட்டம் பண்ணுவியா அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியில வந்திருக்கு, சரிங்களா? சரி, நாளைக்கு வந்து குறும்படம் ரெடி. எடிட்டிங் டீம்ல வந்து தகவலின் படி வந்து ராயனுக்கு வந்து 2 குறும்படம், ராயனுக்கும் இன்னொருத்தங்களுக்கு வந்து குறும்படம் ரெடி அப்படின்றது தகவல், சரிங்களா? சில வேளைகள்ல இந்த ராயன் வந்து முத்துவை பற்றி சொன்ன பொய்கள், ஹவுஸ்மேட்ஸிடம் முத்துவை பற்றி சொன்ன பொய்களும் கேட்கப்படும், இல்லைன்னா அதுக்கு சில வேளை வந்து குறும்படம் போடப்படும் அப்படின்றது இன்னொரு தகவல். சிறப்பான சம்பவங்கள். இதை கேட்டோன்னே நம்ம எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டோம். அதனாலதான் என்னோட பேச்சு வந்து ஒரு இதா இருக்கும், எக்ஸைட்மெண்ட்ல இருக்கும், தப்பா நினைச்சுக்காதீங்க. ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் இந்த விடயத்தை சொல்லும் முதல் இன்னொரு விடயம். இப்ப வந்து மக்களே, இப்ப நம்ம சகோதரர்கள் சகோதரிகள் பல பேருக்கு இப்ப 1 hour episode பார்க்கக்குள்ள ஒரு டவுட் ஒன்று வரும். முத்துக்கு எகேன்ஸ்டா வந்து டிவி பண்றாங்க, முத்து சம்பந்தப்பட்ட காட்சியில கட் பண்றாங்க, முத்து அவர்களை வந்து ஒரு வில்லனா காமிக்க ட்ரை பண்றாங்க, இந்த ராயனை வந்து நல்லவங்க மாதிரி காமிக்க ட்ரை பண்றாங்க. ராயன் மட்டும் இல்ல, முத்துவோட யாரு பிரச்சனை பண்ணாலும் முத்துக்கு எகேன்ஸ்டா தான் காட்சிகள் வருது, கட்டிங் எடிட்டிங் நடக்குது அப்படின்னு. அது உண்மைதான், அது உண்மைதான். ஆனா இங்க நம்ம பார்க்க வேண்டிய விடயம் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் டீம் என்ன பண்ணுது அப்படின்னு, சரிங்களா? சோ பிக் பாஸ் டீம் வந்து முத்து அவர்களை வில்லனா காமிக்க நினைச்சிருந்தா, முத்து சம்பந்தப்பட்ட நல்ல விடயங்கள் வெளியில வரக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா அதை ஹாட்ஸ்டார்ல கட் பண்ணிருப்பாங்க. ஏன்னா பிக் பாஸ் டீம் கொடுக்கறது தான் ஹாட்ஸ்டார்ல வந்து போடுவாங்க 24 ஹவர்ஸ், சரிங்களா? சோ ஆனா ஹாட்ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீம் வந்து முத்து அவர்களோட நியாயத்தை, முத்துக்கு நடந்த அநியாயத்தை, முத்துவின் உண்மையை வந்து தவறாம காட்டி கொண்டிருக்காங்க. சோ அதனால நம்ம பயப்படவே தேவையில்லை, அவங்க நியாயமா கரெக்டா தான் நடந்துக்கிறாங்க. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் காலங்காலமா இதைத்தான் பண்ணி கொண்டிருக்காங்க. சீசன் ஒவ்வொரு சீசனும் வின் பண்ண நபர்களுக்கு அகேன்ஸ்டா தான் டிவியில 1 hour episode வந்திருக்கும். அப்ப அது நமக்கு சாதகம் தான், சரிங்களா? இந்த வாட்டியும். ஸோ ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள நாளைக்கு என்னென்ன குறும்படங்கள் அப்படின்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராயன் பண்ண பித்தலாட்டம். அதாவது அந்த ஜார் டாஸ்க் இருக்குல்ல, இப்படி வச்சுக்கிட்டு மேல வச்சிருக்கணும். ஆக்சுவலா அதுல கையை கூட மேல கொண்டு போக கூடாது அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த ராயன் வந்து என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா அந்த ஜாரை தொட்டு அதை வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணியிருப்பான், சரிங்களா? அது ஒண்ணு. அதுக்கான குறும்படம் வந்து ரெடியா இருக்கு. அதை வந்து மக்கள் செல்வன் போட்டு காமிப்பார் அப்படின்றது இன்னொரு தகவல். அதாவது அவர் எப்ப போட்டு காமிப்பார் அப்படின்னா, அவர் வந்து கேட்பாரு, ராயன் நீங்க எப்படி பண்ணீங்களா, எல்லாரும் சரியா பண்ணீங்களா, ஃபர்ஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு, என்ன மாதிரி டாஸ்க், ஒவ்வொரு டாஸ்கை பத்தி கேட்கக்குள்ள இந்த டாஸ்க்ல நீங்க எப்படி பண்ணீங்களான்னு கேள்விகள் வரும். அதுக்கு அவர் மறுக்கும் பட்சத்தில் அந்த குறும்படம் போட்டு காமிக்கப்படும் அப்படி என்பது தகவல், சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் வந்து இப்ப டீம் வச்சு பண்ணாரு, டீல் வந்து பேசினாரு, நான் அப்படி பண்ணல. அடுத்தது அந்த பிக் பாஸ் டீமை பத்தி தப்பா பேசினது, பேச்சாளர்களை பத்தி தப்பா பேசினது, அதை நான் இன்னொரு வீடியோல போடுறேன். அதுக்கெல்லாம் சேர்த்து மாப்பிள்ளை ராயனுக்கு வந்து தரமான சம்பவங்கள் இருக்கு அப்படி என்பது கிடைக்கப்பெறுகின்ற தகவல். இதுதான் சேதுபதியின் ஆட்டம். நான் முதலாவது எபிசோட்லயே சொன்னேன், இங்க வந்திருக்கிறது மக்களின் மக்கள் செல்வன் அப்படின்னு. தரமான சிறப்பான சம்பவங்கள் காத்திருக்கு. ஐ அம் வெயிட்டிங் மக்களே. சோ இது வந்து கிடைக்கப்பெற்ற தகவல் மக்களே. ராயனின் கதை முடிஞ்சு டிக்கெட் ஃபினாலேல தரமா மாப்பிள்ளை நினைச்சு கொண்டிருப்பாரு, பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு. ஆனா வரப்போகுது குறும்படம், மக்கள் செல்வனின் தரமான செய்கைகள். மக்களே, எத்தனை பேர் நீங்க இதற்காக வெயிட் பண்றீங்க, காத்து கொண்டிருக்கீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது மக்களே. கண்டிப்பா நாளைக்கு இதை பார்க்கறதுக்காகவே ஆவலா இருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.